அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையர் என்றும் உரியர் பிறருக்கு. தெய்வத்தால் ஆகாது எனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும். வணக்கம் நேயர்களே, ஒரு குறள் பார்க்க போகிறோம். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. அதாவது நம்ம உலக வாழ்க்கையில் ஒவ்வொரு பொருள் மீதும் ஆசையை வச்சுக்கிட்டு இருக்கோம். பொண்ணு, பொருள், மக்கள் இப்படி எல்லாத்துலேயும் ஆசை வச்சுக்கிட்டே இருக்கிறதுனால அந்த இன்பம் துன்பம் இதுக்குள்ளேயே உழண்டுக்கிட்டே இருக்கும். அந்த ஆசைகளை எல்லாம் விடணும். அந்த விடுறதுக்காக இறைவனை, ஆசையே இல்லாத இறைவனை நம்ம பற்றிக்கிடணும். ஆசையே இல்லாத இறைவனை நம்ம பற்றிக்கிட்டோம்னா அதுக்கு பிறகு நமக்கு இன்பம் துன்பம் எதுவுமே கிடையாது. இறைவனை பற்றிக்கிடணும் அப்படிங்கிறதுக்காக நீ ஆசைகளை விட்டுரு அப்படிங்கிறது. சரி, நான் பாட்டுக்கு ஆசைப்பட்டுட்டு போகிறேன், உங்களுக்கு என்ன செய்யுது அப்படின்னா, நீ எதன் மீதெல்லாம் ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கியோ நாளைக்கு அதுவாகவே நீ ஆக போகிற அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ உயிர் போகும் தருவாயில் எதையோ நினச்சிக்கிட்டே இருந்தால் அதுவாகவே மாறிடுவோம். நல்ல எண்ணங்களோடு இருந்தால் நல்ல எண்ணங்களோடு பிறப்போம். அது குபேரன் கூட ஏதோ ஒரு இடத்துல போய் இந்த இடத்துல 2 நாளைக்கு வாழணும்னு நினச்சான். ஏன்னா அந்த இடம் அவனுக்கு பிடிச்சது. போகிற போக்கில் இதில் இருந்து வாழணும்னு நினச்சான். உடனே சரி நீ பூமிக்கு போன்னு குபேரனை அனுப்பி விட்டாங்க. அதனால நம்ம உலக பொருட்கள் மீது பற்று இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு ஒரு சாதாரண கதை. ஒரு துறவி பல சீடர்களோட ஒரு காட்டில் இருந்தார். அவர் அந்த ஆசிரமத்துக்கு பக்கத்திலேயே ஒரு பன்றி கூட்டம் இருந்துச்சு. அது அப்பப்போ அங்கிட்டு வருமா, அந்த சீடர்களுக்கு அருவருப்பாக இருக்கும். இது குருக்கிட்ட சொன்னாங்க, இந்த பன்றி கூட்டம் எந்நேரமும் இங்கிட்டு இங்கிட்டு வந்து போய்கிட்டு இருக்கு, அருவருப்பாக இருக்குன்னாங்க. அவர் அது அது பாட்டுக்கு, அதுவும் ஒரு பிறவி தானே, அது பாட்டுக்கு இருந்துட்டு போகட்டும் அப்படின்னு சொன்னார். சரின்னு சீடர்களும் பேசாமல் இருந்துட்டாங்க. டெய்லி ஆற்றுக்கு குளிக்க போவார். அந்த பன்றி கூட்டத்தை கடந்து தான் போகணும். போகையில் அதை ஒரு பார்வை பார்த்துக்கிட்டே தான் போவார், வருவார் ஆற்றுக்கு குளிக்க போகையில். அப்போது அது பன்றிக்கு உணவும் போடுங்கப்பா அப்படின்னு சொல்லுவார். இவங்களுக்கு பிடிக்கலைன்னாலும் குரு சொல்கிறாருன்னு சொல்லிட்டு அதுக்கு உணவும் போடுவாங்க. இப்படியே கொஞ்சம் காலம் போச்சு. அப்புறம் அவர் நோய்வாய்ப்பட்டார் துறவி. அவர் ஞான திருஷ்டியில் தெரிஞ்சுது, அடுத்து பன்றி வயிற்றுல பிறக்க போகிறோம் அப்படின்னு. உடனே ஒரு சீடனை கூப்பிட்டாரு. நான் இன்னைக்கு இறந்து போயிடுவேன், இறந்து அந்த பன்றி கூட்டத்தில் போய் ஒரு பன்றிக்குட்டியாக வரப்போகிறேன், நீ அதை கவனிச்சுக்கிட்டு இரு. 3 நாள் கழித்த உடனே அதை வெட்டிரு, வெட்டி கொன்னுரு அப்படின்னு சொன்னார். அது என்ன 3 நாள் அப்படின்னா, 2 நாளைக்கு அந்த பன்றி வாழ்க்கையை நான் வாழ்ந்து பார்த்துக்கிறேன். அப்போது அது ஒரு ஆவா உள்ளே இருந்திருக்கு. அவர் பிறந்த உடனே வெட்டுன்னு சொல்லலையே, ஒரு 3 நாள் கழித்து என்னையே வெட்டிடு, 2 நாளைக்கு அந்த பன்றி வாழ்க்கையை தான் வாழ்ந்து பார்த்துக்கிறேன்னு சொன்னார். அதன் போல இரவு இறந்து போயிட்டார். அங்கே பன்றி ஒன்று குட்டி போட்டுச்சு. அது அந்த சீடன் கண்காணிச்சுக்கிட்டே இருந்தான். 3 நாளையில் கொல்லலை, ஒரு வாரம் ஆயிடுச்சு. இப்போ அவனும் கொஞ்சம் மனிதாபிமானோடு விட்டுட்டான். ஒரு வாரம் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு வாளை தூக்கிட்டு வந்தான். அதை வெட்ட போனான். அது என்னைய வெட்டாத அப்படிங்குது. எனக்கு இங்கேயே சந்தோஷமாக இருக்குது, வெட்டாத. அப்போ இல்லை குருவே, நீங்கள் தான் சொன்னீங்க, நீங்கள் இப்போ உயிரை விட்டால் தான் கடவுளோட கலக்க முடியும், அதனால் நான் உங்களை வெட்ட போகிறேன்னொன்னே அவர் இந்த பன்றி கூட்டத்தோடு வாழுறதே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுன்ட்டார். இந்த வாழ்க்கை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, சந்தோஷமாக இருக்குது, இதை விட மேலே போனால் சந்தோஷம் கிடையாது, அதனால் நான் பன்றியாகவே வாழ்ந்துட்டு போகிறேன், என்னை விட்டுருன்ட்டார்.
அவனும் போயிட்டான். அப்போது பன்றியாக இல்லாத பொழுது அது அருவருப்பாக இருக்குது. அதே பன்றி கூட்டத்தில் ஒரு பன்றியாக ஆன பிறகு அதுவே ஆனந்தமாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடியதாக மாறிடுது. இதுதான். அதனால் நம்ம திருவள்ளுவர் சொல்கிறாரு, பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. கஷ்டம்தான் நம்ம இருக்கிறத, துன்பத்தோடு இருந்தாலுமே சந்தோஷம்னு நம்ம நினைக்கிறோம். அதனால் ஆனால் நாளைக்கு நம்ம நல்லபடியாக இருக்கணுமில்ல, கடவுளை போய் அடைஞ்சாதான் அந்த ஆத்மா சாந்தி அடையும். அதனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் பற்ற விட்டுட்டு வாழ முயற்சி பண்ணணும். நன்றி நேயர்களே.